ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் 15 லட்ச ரூபா போடுவேன், இது என்னுடைய கேரண்டினாரு. அந்த கேரண்டி என்னாச்சு? சிஏஜி வந்து சொல்லியிருக்காரு, எங்க 7.5 லட்சம் பேருக்கு ஒரே ஒரு டெலிஃபோன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் அதை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்றாங்களே, எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும். சும்மா பொத்தாம் பொதுவாக வந்து சொல்லிட்டு போகக்கூடாது. இன்னைக்கு இவங்க செய்த பல செயல்களுக்கு அச்சாரம் இட்டது வந்து காங்கிரஸ் அரசு. ஆனா இவங்க தான் எல்லாம் செஞ்சேன்னு பேசுறது. இன்னைக்கு இண்டிஜினியஸ் ப்ரொடக்ஷன் வந்து கல்பாக்கத்தில் ஆரம்பிச்சிருச்சு, நாங்க தான் அது ஆரம்பிச்சது 1985லங்க. ஓவர் நைட்ல இதெல்லாம் வராது. விவரம் தெரியாத சின்ன பிள்ளைங்கிட்ட பேசுற மாதிரி ஒரு பிரதம மந்திரியா பேசுறது. இந்த 10th largest industrial நேஷன்கிற கௌரவம் வந்து நமக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு. மோடி சொல்லிட வேண்டாம், நான் தான் கொண்டு வந்தேன். மோடி அவர்கள் என்னமோ இவர் வந்தோடனே சொர்க்க பூமி ஆயிருச்சு, அதனாலதான் நாட்டில் எல்லாமே நல்லா நடக்குது, சுபிட்சம் நடக்குது. இவருடைய அரசுக்கு கீழே வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரேட், புள்ளி விவர இயக்ககம்னு ஒன்று இருக்கு. அது என்ன சொல்லுது? எக்கானமி போய்கிட்டே இருக்க கீழே தான் சொல்லுது. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாரு? ஜனநாயகத்தை பத்தி எத்தனையோ விளக்கங்கள் உண்டு. Government of the people, by the people, for the people அப்படின்னு. இந்த கவர்மெண்ட்டை பத்தி சொன்னா government of the people, OFF, மக்கள்கிட்ட இருந்தே விலகின அரசு. பை the people, BUY, மக்களை விலைக்கு வாங்குகிற அரசு. ஃபார் the people, FAR, மக்களிடமிருந்து தூர தூரத்திற்கு விலகி நிற்கின்ற அரசு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஐயா திருமிகு ஜி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் புன்னைவளவன், வணக்கம்.
சார், நம்முடைய பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்குள்ளாக திரும்ப திரும்ப தமிழ்நாட்டினுடைய வருகை அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இந்த முறை அது வந்து பியூர்லி அரசியல் விழாவாகத்தான் சென்னையில மாறி இருக்கிறது. பிரதமர் நேற்றைக்கு முழுக்க முழுக்க தேர்தலுக்கான ஒரு பிரச்சார மோட்ல போயிட்டாரு. திமுகவை எதிர்த்து மிக கடுமையான விமர்சனங்கள் அப்படிங்கிறது போயிருக்கிறது. குறிப்பாக திமுக அரசு கொள்ளையடித்த பணத்தை மீட்டு வந்து நான் மக்களிடம் சேர்ப்பேன் அப்படிங்கிற விஷயங்களை பேசியிருக்கிறார். ஏற்கனவே சுவிஸ் வங்கியிலிருந்து கொண்டு வந்த பணமே இங்க ஓவர்ஃப்ளோ ஆயிட்டு இருக்குன்னும் போது நமக்கு இன்னும் கூடுதலா வந்தா நம்ம அக்கௌண்ட்ஸ் எல்லாம் என்ன ஆகுறது, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு சொல்றதுங்கிறது கண்ணியம் இல்லை. அதுவும் ஒரு பிரதம மந்திரிங்கிற லெவலில் இருக்கவர் சொல்றது நிச்சயமா கண்ணியம் இல்லை. பிரதம மந்திரி வந்து இவங்க கொள்ளையடிச்ச பணத்தையெல்லாம் திருப்பி வாங்கி மக்கள்கிட்ட கொடுப்பேன், அது என்னுடைய கேரண்டி அப்படிங்கிறாரு. எங்க கொள்ளையடிச்சாங்க? இப்ப வெளிநாடுகள்ல வந்து பெரும் பெரும் பணக்காரர்கள் வந்து தங்களுடைய பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஆதாரபூர்வமாக சொல்லப்பட்டிருக்கு. யார் யாருங்கிற விவரம் சொல்லனாலும் இந்தியாவிலேருந்து இந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்லி இது சில லீக்ஸ் எல்லாம் வந்திருக்கு இதுக்கு முன்னாடி. அதே இது காங்கிரஸ் அரசும் மறுக்கல, பிஜேபி அரசும் மறுக்கல. ஆனா பிஜேபியில வந்து இவர் என்ன சொன்னாருன்னா, அத்தனை பணம் திருப்பி கொண்டு வந்து ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் 15 லட்ச ரூபா போடுவேன், இது என்னுடைய கேரண்டினாரு. அந்த கேரண்டி என்னாச்சு? சரி, அடுத்து இதுல வந்து எங்க என்ன தவறு பண்ணாங்க? இப்ப இவங்களுடைய இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்றாங்களே, எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும். சும்மா பொத்தாம் பொதுவாக வந்து சொல்லிட்டு போகக்கூடாது. இப்போ எனக்கு வந்து புன்னை வளவனை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து திரு புன்னை வளவன் இந்திய அரசுடைய கஜானாலிருந்து 8,000 கோடி ரூபாய் எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? எந்த கஜானாவுக்கு போனாரு? அவருக்கு என்ன அதுக்கான இது இருந்தது, பவர் இருந்தது? இத்தனை கேள்வி வரும்ல. அதே மாதிரி தான் இதுவும். அதனால வந்து அவருடைய லெவல்ல இருந்துகிட்டு இந்த மாதிரியான பொத்தாம் பொதுவாக ஆதாரம் இல்லாமல், ஆதாரத்தை கொடுக்காமல் குற்றச்சாட்டுகளை கூறாமல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்புறம்
டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் சொல்லுங்க சார்.
தேர்தல் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்ல தான் இது சிஏஜி வந்து சொல்லியிருக்காரு. எங்க 7.5 லட்சம் பேருக்கு ஒரே ஒரு டெலிஃபோன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் அதை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? அதாவது ஏதோ ஒண்ணுல தவறு நடக்காதுன்னு எதுலேயுமே தவறு நடக்க முடியும். இப்ப வாக்குச்சீட்டு வந்துச்சுன்னா அதுல தவறு நடக்க முடியாதா? அதுலயும் தவறு நடக்க முடியும். ஆனா அதை கண்காணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அடுத்து அந்த வாக்குச்சீட்டுல தவறு இருந்ததுன்னா அதை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம்ங்கிறதுனால நம்ம வந்து லீஸ்ட் டேமேஜிங் சிஸ்டம்னு சொல்லி வாக்குச்சாவடியை ஏத்துக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் வந்து மற்றதை விட இது பெட்டர்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா அதுலயும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களே எப்படி ஊழல் பண்றதுன்னு. அதை யாரோ ஒருத்தங்க விவரம் தெரியாதவங்க குற்றம் சொல்லல. CAG is a constitutional body, controller and auditor general of India. அவங்களுக்கு ஒரு பெரிய டீமே இருக்கு. Indian audit and account service சேர்ந்த அத்தனை ஆபீசரும் அவருடைய கட்டுப்பாட்டு கீழே வர்றவங்க. மாநில ஒன்றிய அரசுடைய எல்லா கணக்குகளையும் தணிக்கை செய்வதற்கான அதிகாரம் படைத்தவர்கள், சட்டபூர்வமான அதிகாரம் படைத்தவர்கள். அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்க பார்த்தோம், ஒரே ஒரு டெலிஃபோன் இதுல இருந்து 7.5 லட்சம் அக்கௌண்ட்டுக்கு பென்ஷன் கொடுக்கறது ஏதோ ஒண்ணு இருக்கு, ஒரே ஒரு டெலிஃபோன் மட்டும் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா அதுல ஊழல் நடந்திருக்கும்னு சந்தேகப்பட முடியாதா? அப்ப டெக்னாலஜி டிரான்ஸ்பர்ல இருந்து ஊழலே நடக்காம இருக்குமா? அதை ஒரு பெரிய சாதனையா சொல்றதுல அர்த்தம் இல்லை. எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது அப்படிங்கறத முக்கியம். அதனால நாங்க கொண்டு வந்துட்டு அதனால ரொம்ப நல்லதா போச்சு. இது இன்னும் சொல்ல போனா இதை கொண்டு வரணும்னு முயற்சி எடுத்தது வந்து இவங்க இல்லை. இன்னைக்கு இவங்க செய்த பல செயல்களுக்கு அச்சாரம் இட்டது வந்து காங்கிரஸ் அரசு. காங்கிரஸ் அரசு செய்ய துவங்குனதை இவங்க விரைவுபடுத்தினாங்கிற அளவுல இவங்களுடைய செயல் பாராட்டுறதுக்குரியது. ஆனா இவங்க தான் எல்லாம் செஞ்சேன்னு பேசுறது. இன்னைக்கு இண்டிஜினியஸ் ப்ரொடக்ஷன் வந்து கல்பாக்கத்தில் ஆரம்பிச்சிருச்சு, நாங்க தான் அது ஆரம்பிச்சது 1985லங்க. ஓவர் நைட்ல இதெல்லாம் வராது. விவரம் தெரியாத சின்ன பிள்ளைங்கிட்ட பேசுற மாதிரி ஒரு பிரதம மந்திரியா பேசுறது. பிரிட்டிஷ்காரர் வந்து நம்ம நாட்டை கொடுத்துட்டு போன போது இவர் ரிபைரோன்னு சொல்லி ஒரு பெரும் மதிப்பிற்குரிய கண்ணியமான ஒரு காவல்துறை ஐபிஎஸ்ல இருந்து ரொம்ப சிக்கலான நேரத்துல அவர் மகாராஷ்டிரா இவர் காடர் சேர்ந்தவர். ரொம்ப சிக்கலான நேரத்துல பஞ்சாப்ல வந்து இந்த இவங்க எக்ஸ்ட்ரீமிஸ்ட் போராட்டம் நடந்துகிட்டு இருந்த போது பஞ்சாபுக்கு வந்தார். கொஞ்சம் கூட தயங்காம சொன்னார். ஏன்னா அப்பாவிகள் மேல் குண்டு பாய்கிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. தங்களை எப்படி வந்து ஒரு டெரரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க காலிஸ்தானிகள் அப்படின்னு சொல்லி வந்தபோது கொஞ்சம் கூட தயங்காம சொன்னார், bullet for a bullet, that's my policy அப்படின்னு. உங்களுடைய ஒவ்வொரு குண்டுக்கும் எதிர்குண்டு அரசிடமிருந்து பாயும் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருந்து அந்த நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வந்தார். மிகுந்த கண்ணியவான், மிகுந்த நேர்மையான ஒரு அதிகாரி. அவர் வந்து பஞ்சாப் கவர்மெண்ட் அதுக்கப்புறம் அட்வைசராகவும் இருந்தார்.
அவர் வந்து ஒரு கடிதம் எழுதினார் திரு மோடி அவர்களுக்கு. திரு மோடி அவர்களே, ஒரு குண்டூசி கூட ப்ரொடியூஸ் பண்ண முடியாத நிலைமையில தானே வெள்ளைக்காரன் நம்மளை விட்டுட்டு போனா. ஜவஹர்லால் நேரு வந்து அன்னைக்கு வந்து பொது உடைமை இது பண்ணார், பப்ளிக் செக்டர் கொண்டு வந்தாரு, பெரிய பெரிய தொழிற்சாலை துவங்கினார். ஏன்? ஏன்னா பிரைவேட் செக்டருக்கு அன்னைக்கு வசதி கிடையாது. ஒரு பெரிய ஸ்டீல் மில், டாடா ஸ்டீல் ஒன்னை தவிர இந்த நாட்டில் வந்து அவங்க ஜாம்ஷெட்பூர்ல அந்த காலத்துல ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த ஒன்னை தவிர இங்க இன்னொரு ஸ்டீல் மில் கொண்டு வர்ற முதலில் மூலதனம் போடுவதற்கான வசதி பிரைவேட் செக்டர்கிட்ட கிடையாது. அன்னை அந்த பிலாய், ரூர்கேலா, துர்காப்பூர் 3 பெரிய ஸ்டீல் மில் கொண்டு வந்தார் நேரு. அது மாதிரி எத்தனையோ சொல்லிட்டே போகலாம், வரிசையா சொல்லிட்டு போகலாம். இதுல வந்து இந்த காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் பெண்களுடைய அழகு சாதனங்கள் இருக்குல்ல, அதுக்கு இங்க வசதி கிடையாது. ஆனா பாருங்க, நேரு அதை ஆரம்பிக்கல. தன்னுடைய நண்பர் டாட்டா சொன்னார், உன்கிட்ட தான் பணம் இருக்குல்ல, நீ ஆரம்பிய, அவங்களுக்கு அது தேவைதானே. அதனால மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு தேவையானதெல்லாம் அவர் பண்ணாரு. அப்படி பண்ணதுனாலதான் நம்ம வந்து இன்னைக்கு கப்பல் கட்டுறோம், விமானங்கள் வந்து நம்ம உருவாக்க முடியுது நம்மளால. இந்த 10th largest industrial நேஷன்கிற ஒரு பெரிய இது வந்து கௌரவம் வந்து நமக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு. மோடி சொல்லிட வேண்டாம், நான் தான் கொண்டு வந்தேன். 30 வருஷத்துக்கு முன்னாடியே 10th largest industrial nation அப்படிங்கிற பேர் இந்தியாவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒன்றிணைந்த வளர்ச்சின்னு சொல்றோமே, ஒருங்கிணைந்த வளர்ச்சி, அடித்தளத்தில் இருப்பவர்கள், the last man in the queue, எல்லாருக்குமே வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும். இப்ப எல்லாருமே பதவியில் அமர்த்தணும்னு நான் சொல்லலை, பதவியில் அமர்த்துறதுக்கான புத்திசாலித்தனமும் கடின உழைப்பும் இருக்கிறவங்க மட்டும்தான் வருவாங்க. ஆனா அப்படிப்பட்ட புத்திசாலித்தனமும் கடின உழைப்பும் ஏழை எளிய மக்களிடம் இருந்தால் அவர்களுக்கும் அந்த வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்புகளை கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நான் ஒவ்வொரு வருஷமும் ஃபெட்னான்னு சொல்லி Federation of Tamil Associations of North America அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அவங்க உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டையே நடத்தி காமிச்சவங்க. அப்ப அவங்க வந்து சில ஆண்டுகளாக என்னை அழைச்சிட்டு இருக்கும்போது நான் போயிருக்கேன். நான் அங்க போகும்போது நான் வந்து ஒன்று பார்க்குறேன், ஆந்திராலேருந்து வந்தவங்க, பெங்கால் இது ஒரிசாலேருந்து வந்தவங்க, இந்த மாதிரி எல்லாம், பெங்கால் சொல்ல முடியாது, ஆந்திரா ஒரிசாலெல்லாம் வந்து பெரும்பாலும் வசதியான குடும்பங்களை சேர்ந்தவங்களா இருப்பாங்க அங்க வந்தவங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள அங்க வந்தவங்கள ஒரு 70 விழுக்காடாவது ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ், முதல் தலைமுறை பட்டதாரிகள். இது எதனால பாசிபிள் ஆச்சு? ஏன்னா ஒருங்கிணைந்த வளர்ச்சியில் நம்பிக்கை வச்சிருந்ததுனால. அதனால திரு மோடி அவர்கள் என்னவோ இவர் வந்தோடனே சொர்க்க பூமி ஆயிருச்சு, அதனாலதான் நாட்டில் எல்லாமே நல்லது நடக்குது, சுபிட்சம் நடக்குது. இவருடைய அரசுக்கு கீழே வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரேட், புள்ளி விவர இயக்ககம்னு ஒன்று இருக்கு. அது என்ன சொல்லுது? எக்கானமி போ போ போய் போய் போயந்தி அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்க கீழே தான் சொல்லுது. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாரு? இவருடைய அரசுக்கு கீழே இருக்க இவங்க லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான், லேபர் மினிஸ்ட்ரியில இருந்து தான் ஒரு அமைப்பு வந்து சொல்லியிருக்கு. இவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு இந்த 10 ஆண்டுல வந்து ரியல் இன்கம் வந்து 4 விழுக்காட்டுல இருந்து 5 விழுக்காட்டுக்குள்ள இருக்கு. விவசாயிகள் இல்லாத தொழிலாளர்கள் இருக்காங்களே கிராமப்புறங்கள்ல, அவங்க இந்தியாவுடைய மொத்த தொழிலாளர்களை 50 விழுக்காடு. அவங்களுக்கு ரியல் டேர்ம்ஸ்ல இன்கமே இல்லை இந்த 10 வருஷமா.
இன்கம் இருக்கிறது உங்களுக்கும் எனக்கும். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து 37% இன்கம் வந்திருக்கு 10 வருஷத்துல 37. அப்ப ஆனுவல் குரோத் வந்து 3.7% ஆவரேஜ் குரோத். ஆனால் இதே நேரத்தில் உலகின் பெரும் பணக்காரர்களாக ஆவதற்கு சில பேர் முயன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அது ஒரு புறம். இன்னொரு புறம் 6,000 கோடி, 8,000 கோடி, 14,000 கோடி என்று அரசு வங்கிகளில் கொள்ளையடித்து விட்டு ஓடி இருக்கிறார்கள். அவங்களை இன்னும் பிடிக்க முடியாத யோக்கியதை இல்லாத ஒரு அரசு. இதெல்லாம் பத்தி பேசட்டுமே, என்ன சாதனை பண்ணியிருக்காங்க இந்த நாட்டில்? ஏழை எளியவருக்கு ஆதரவான அரசா இது? மைனாரிட்டிஸ்க்கு ஆதரவான அரசா? ஜனநாயகத்தை பத்தி எத்தனையோ விளக்கங்கள் உண்டு. Government of the people, by the people, for the people அப்படின்னு. இந்த கவர்மெண்ட்டை பத்தி சொன்னா government of the people, OFF, மக்கள்கிட்ட இருந்தே விலகின அரசு. பை the people, BUY, மக்களை விலைக்கு வாங்குகிற அரசு. ஃபார் the people, FAR, மக்களிடமிருந்து தூர தூரத்திற்கு விலகி நிற்கின்ற அரசு அப்படின்னு தான் சொல்ல முடியும் இவங்களை பத்தி சொல்றதுன்னா. இதை தவிர முக்கியமான ஒரு விளக்கம் ஜனநாயகத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Democracy is not about the rule of majority, it's about the protection of minority. அதிக எண்ணிக்கையில் உள்ளவர்களின் அரசு அல்ல ஜனநாயகம். குறைந்த எண்ணிக்கையில் உள்ள சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு தருவதுதான் குடியரசு. அதுதான் குடியரசு தத்துவம். இது இவங்க பண்ணிட்டு இருக்காங்களா? நாங்க 80 நீங்க 20ன்னு எலெக்ஷன் சமயத்துல இவங்களுடைய பெரிய தலைவர் ஒருத்தர் பேசுறாரு. இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியை வந்து கர்நாடகால தேர்தல் சமயத்துல ஜெய் ஸ்ரீ ஹனுமான் சொல்லிட்டே போய் ஓட்டு போடுங்கிறாரு. எங்க வந்திருக்கோம் நம்ம? இவங்க வந்து எல்லாரையும் இது பண்றேனோ அல்லது திமுக மேல குறை சொல்றதுனோ.
சார், இப்ப
இப்ப திமுக அரசு வந்து குற்றங்குறையே இல்லாத அரசுன்னு நான் சொல்லல. குற்றங்குறை இல்லாத அரசு உலகத்துல ஒரு அரசு கூட கிடையாது. ஆனால் குற்றங்குறைகள் கூறப்பட்டால் அதை களைவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்களா? நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் இருக்காங்களே, நம்முடைய குழந்தைகள் தானே, அவங்களுக்கு என்ன வயசு? 18 வயசுல இருந்து 24 வயசு இருக்குமா? அவங்க மேல வந்து வன்புணர்வு முயற்சிகள் நடந்ததுன்னு சொல்லும்போது வாயை திறந்தாங்களா இவங்க? ஃபார்மர்ஸ் மேல வந்து, விவசாயிகள் மேல வந்து இது ஜீப்பை எடுத்துக்கென்று 3 பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்து வழக்கு விசாரணையில் இருக்கு. அந்த யார் மேல அந்த விசாரணை இருக்கோ அவருடைய தகப்பனார் வந்து ஒரு எம்பியா இருந்தவர், அவருக்கு மறுபடியும் எம்பி சீட் கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அது பொறுத்துக்கிட்டு இருக்கட்டுமே, மறுபடியும் அவருக்கு எம்பி சீட் கொடுங்க.
உள்துறையில மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், உள்துறையில மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா கண்டினியூ பண்றாரு இன்னமும்.
ஆமா ஆமா ஆமா. இவங்க இப்ப திமுக அரசை பற்றி விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கும் எனக்கும் அரசியல் சார்பு இல்லாத லட்சக்கணக்கான மக்களுக்கும் ஓட்டு கொடுத்தவர்களுக்கும் முழு உரிமை இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு கட்சியை பற்றி மட்டுமே விமர்சிப்பதற்கு ஒரு தகுதியும் இல்லாத கட்சின்னா அது பிஜேபி தான். இதுக்கு மேல சொல்றது கொண்டு இல்லை.
சார், இது ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறதா? நீங்க சதர்ன் ஸ்டேட்ஸ்க்கு ஃபண்டு கொடுக்கல அப்படின்னு எல்லாரும் டெல்லியில போய் போராடிட்டு இருக்கும்போது கொடுத்த பணத்துல இவங்க கையாடல் பண்ணிட்டாங்க, அவங்க ஒதுக்கிக்கிட்ட முடியல அப்படிங்கிறதாகவும், அதே போல சென்னை ஃபிளட்டுக்கு ஒரு பைசா ஒரு சல்லி காசு கூட கொடுக்கல, உங்க சைட்ல இருந்து வரல, நாங்க 37,000 கோடி வரைக்கும் கேட்டோங்கிறதுக்கு பதிலா நீங்க மேனேஜ்மெண்ட்டே ஒழுங்கா பண்ணல ஃபிளட் மேனேஜ்மெண்ட் என்று அதை ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு போவதற்கான ஒரு எஸ்கேபிசமா பார்க்கலாமா சார்?
ஆமா, கண்டிப்பா அந்த எஸ்கேப்ஸும் அவங்க ரொம்ப நாளா பண்ணிட்டே இருக்காங்க. முதல்ல வந்து 2014 ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் 15 லட்சம், வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதை பத்தி யாராவது கேட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு அமிர்த காலம் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. டைவர்ஷனரி டாக்டிக். புது பார்லிமெண்ட் கட்டடத்துக்கு வந்து இவர் குடியரசுத் தலைவர் ஏன் கூப்பிடலன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வினா. ஒரு மலைவாழ் பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க பெண்மணி. அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் சொல்லுது parliament consist of the president of India and the Lok Sabha and Rajya Sabha அப்படின்னு இது கான்ஸ்டியூஷன் சொல்லுது. பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பார்லிமெண்ட்டை நீங்க ஏன் கூப்பிடலன்னு சொல்லி கேள்வி வருங்கிறதுனால செங்கோலை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அதை பத்தி ஒரு 10 நாள் விவாதம் நடக்கட்டும். இப்ப இந்த மாதிரி வந்து நீங்க எய்ம்ஸ் என்னாச்சு, இன்னும் உதயநிதி ஒரு செங்கலோடையே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாது. இங்க வந்து இந்த வெள்ள நிதி நிவாரணம் எதுவுமே ஏன் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னு யாருமே கேட்டக்கூடாது. ஒன்றிய அரசுக்கு நாங்க கொடுக்கறத விட ஒன்றிய அரசு எங்களுக்கு கொடுக்கறது கம்மியா இருக்குன்னு சொன்னபோது அதிகமாக தான் கொடுத்துருக்கோம்னு சொல்லி திருமதி நிர்மலா சீதாராமன் சொன்னபோது, நீங்க டைரக்ட் டாக்ஸை மட்டும்தானே கணக்கில் எடுக்கிறீங்க, இன்டைரக்ட் டாக்ஸும் செஸ்ஸும் என்னாச்சு, அதையெல்லாம் சேர்த்து வச்சா நாங்க சொல்ற கணக்கு தானே சரியா இருக்கு, நீங்க எங்களுக்கு கொடுக்கறது நாங்க உங்களுக்கு கொடுக்கறதுல 5ல ஒரு பங்கு தானே, 4ல ஒரு பங்கு தானே கூடாது. இதுக்கெல்லாம் சேர்ந்து இந்த டைவர்ஷனரி டாக்டிக் நடந்துட்டு. அதனால நிச்சயமா அது என்னன்னா they are setting the agenda. உடனே எல்லாரும் அதுக்கு பின்னாடி ஓடுவாங்க கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லி ஓட்டத்தை காமிச்சிக்கிட்டே இருக்காங்க.
கடந்த முறை பிரதமர் அவர்கள் வரும் பொழுது அண்ணாமலையினுடைய அந்த கூட்டத்துல எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் குறித்து பேசினார். நேற்றைக்கு அந்த சப்ஜெக்டே டச் பண்ணல. ஒருவேளை ஏடிஎம்கேக்கு ஒரு விண்டோ ஓப்பன்ல இருந்ததுன்னு அப்ப டச் பண்ணிட்டு இப்ப அதை விட்டுட்டாரா, இல்ல இனிமே அது டூ கார்னர் ஃபைட்டா டிஎம்கே வர்சஸ் பிஜேபினே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம், ஏடிஎம்கே வேண்டாங்கிற முடிவா பார்க்கலாமா சார்?
அதாவது காமராஜை வந்து இவங்க வந்து அரசியல் ரீதியாக எதிர்த்துக்கிட்டே இருந்தாங்க திமுக வந்து. ஆனால் காமராஜுடைய மறைவிற்கு பின்னால் அவரை வந்து அவருடைய சாதனைகளை நினைவு கூர்ந்தார்கள், அவருக்கு உரிய இடத்தை கொடுத்தாங்க. கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் கலைஞர் மேல 1000 குற்றச்சாட்டுகளை சொல்லி அந்த இது அவருக்கு வந்து ஒரு நினைவிடம் அமைக்கக்கூடாதுங்கிற மாதிரி இந்த மெரினா பீச்சில் இனிமே எந்த நினைவிடமும் அமைக்கக்கூடாதுன்னு ஒரு வழக்கே போட்டிருந்த பாமக அதை ஒரு சாக்கா வச்சு கலைஞர் அந்த இடத்துல புதைக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு முயற்சி நடந்த பொழுது அந்த வழக்கை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம்னு சொன்னாங்க. ஏன்னா கலைஞருக்கு உள்ள மரியாதையை அவர்கள் உணர்ந்திருந்தார். அரசியல் ரீதியாக எதிர்ப்பது ஒன்று, ஆனால் அவருடைய சாதனைகளை மதித்து போற்றுவதுங்கிறது இன்னொன்று. அப்போ தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு உட்பட்டவர்களாக இருந்தவர்கள், அவர்கள் எதிர்க்கட்சிகளாக இருந்திருந்தாலும் கூட அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் அவர்களை வரவேற்பதுங்கிறது ஒரு பண்பாடு. இப்ப இப்படி வச்சு பார்த்தா எம்ஜிஆர் மேலேயும் ஜெயலலிதா மேலேயும் இவங்க சந்தேகத்தை கிளப்புறாங்க. இவர் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்றாரு, அப்ப அவங்களாம் இவங்க கூட தான் இருந்தாங்களா, அதுக்காக தான் இவர் வந்து அவங்கள வந்து புகழ்ந்து பேசுறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இவங்க தான் கிளப்புறாங்க, வேற யாரும் கிளப்பல. அடுத்து நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அதை பத்தி பேசாம இருக்கிறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். முக்கியமான காரணம், இனிமே எவ்வளவு கூப்பிட்டாலும் எடப்பாடி வரமாட்டாரு அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்துட்டதுனால எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கைவிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
பிரதமர் அவர்கள் பேக் டு பேக் வந்தும் கூட ஒரு கூட்டணி ஒரு ஃபைனல் ஃபார்மேஷனுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக தரப்பில் இருக்கிறது. அது அவர் வரும்போது ஆட்களை கூட சேர்க்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பம், அதுக்கான முயற்சிகள் எல்லாம் பலனளிக்கல அப்படின்னு பார்த்தாலும் கூட, அப்ப பிரதமருக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அவரை ஒரு இமேஜா மதிச்சு உடனடியா கூட்டணிக்குள்ள போயிடணும் என்கிற இடத்துக்கு வரல, அல்லது இங்க நீங்க வந்து ஒரு மைனர் பிளேயர் தான் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய கூடுதல் வாக்கு சதவீதம் உள்ள கட்சிகள் பாக்குறாங்கன்னு பாக்கலாங்களா சார்?
யாருமே தன்னுடைய நலம் பாதுகாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. இன்னைக்கு பிஜேபி கூட சேர்றதுனால அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்காது. பிஜேபிக்கு கொஞ்சம் வாக்கு வங்கி கூடும், ஆனால் அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்காது. இப்போ இவங்க வந்து தேவநாதன் போன்றவர்கள் வந்து அங்கே இருக்காங்க, ஏசி சண்முகம் போன்றவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு குறிப்பிடத்தக்க வாக்கு வந்து கிடையாது. அதனால அவங்க வந்து இவங்க ஏடிஎம்கே கூட சேர்ந்தாலுமே அவங்களால ஏடிஎம்கேக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது கிடையாது. அதனால ஏடிஎம்கேயும் அவங்கள பத்தி ரொம்ப பெரிய கவலையோடு இல்லை. அப்ப இங்க வர்றது அவங்கெல்லாம் பெரும்பாலும் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவங்களுக்கு வந்து ஒன்றிய அரசு கூட இணங்கி போக வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். இவர் ஏசி சண்முகம் ஆகட்டும், பாரிவேந்தர் ஆகட்டும், அவங்க பெரிய நிறுவனங்களை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கவங்க. அரசை வந்து அனாவசியமாக எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறது எந்த ஒரு வணிகருக்கும் எந்த ஒரு வணிக நிறுவனத்திற்கும் இயல்பாக உள்ள ஒரு இது. அவங்க இன்னைக்கு அதானி வந்து பிஜேபிக்கு வந்து இவ்வளவு தூரத்துக்கு இது கொடுக்குறாருன்னா, நிதி உதவி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் சமயத்திலே அவரே வாழ்த்து சொல்லிட்டு வந்துடுறாரு. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதனால அவங்க வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி கூட இணைந்திருக்கிறார்கள்ங்கிறது வந்து ஒன்றும் அதிசயம் இல்லை. இந்த எதிர்கட்சிகள் இன்னைக்கு திமுக கூட்டணியை தவிர்த்த மற்ற கட்சிகள்ல பெரிய கட்சியா இருக்கிற ஒரே ஒரு கட்சி வந்து பாமக தான். நீங்க பிஜேபியும் ஏடிஎம்கேயும் விட்டுட்டு பாமக ஒண்ணுதான் அந்த மாதிரியான ஒரு கட்சியா இருக்கு. அது வந்து இவங்க கூட சேர்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கு. ஏன்னா பாமகவுக்கு வந்து பாமகவும் ஏடிஎம்கேயும் சேர்ந்து நின்னா வட தமிழகத்துல வந்து 1-2 இடங்களை பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிக்சர் இருக்கு. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. ஆனா பிஜேபியோட அவங்க போய் சேர்ந்தாங்கன்னா ஒரு இடத்த கூட பிடிக்க முடியாது. அதனால இன்னைக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி அவங்க வந்து ஏடிஎம் கூட தான் இருக்கலாம் அப்படின்னு தீர்மானிக்கலாம். That is possible.
அதனால இவர் பிரதம மந்திரி வந்துட்டாருங்கிறதுனால நாங்கள் வந்து இதில் ஜாப்பனீஸ் மொழி ஹராக்கிரின்னு சொல்லுவாங்க, தன்னைத்தானே கொலை செய்து கொள், தற்கொலை செய்து கொள்வது. அப்படிப்பட்ட விருப்பமான தற்கொலையை செய்து கொள்வதற்கு யாருமே ஆயத்தமாக இருக்க மாட்டார்கள். அதனால இப்போ ஹிமாச்சல் பிரதேஷ் எலெக்ஷன்ல பிரதம மந்திரி அப்படித்தான் ஒருத்தர் வந்து பிஜேபி சேர்ந்த ஒருத்தர் வந்து போட்டி போட்டார் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல. பிரதம தன்னுடைய கட்சின்னு சொல்லி வரும்போது திரு மோடி அவர்களை ரொம்ப பாராட்டணும். அயர்வில்லாமல் உழைப்பார் தன்னுடைய கட்சிக்காக. பிரதம மந்திரியா இருக்கிற அவர் வந்து அந்த எம்எல்ஏ இதில் போட்டி போட்டவர்கிட்ட போன்ல பேசுறாரு. அந்த ஆள் என்ன பண்ணார், அதை ரெக்கார்ட் பண்ணிட்டார். இவர் போன்ல வந்து சொல்றார், நான் தாமோதர் பேசுறேன்ப்பா, எதுக்காக வேண்டியது, அந்த இடத்துல நீ வந்து நின்னா என்ன ஆகும், பேசாம வா, இது பண்ணிட்டு போக வேண்டியதானே, நான் சொல்றேன் நீ வந்து பேசாம வாபஸ் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, ஏன் இதை நான் போட்டி ஃபீல்டு பண்ணி கேண்டிடேட்டை வந்து நான் வந்து போட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என் கூட பேசணும்னு தோணுச்சா, நான் பிஜேபிக்காரன் தானே, இத்தனை நாள் ஏன் நீங்க பேசாம இருந்தீங்க? அவர் கடைசி வரைக்கும் வாபஸ் வாங்கல. ஆனா பிரதம மந்திரி அப்படிப்பட்ட முயற்சி எடுத்தார். அது உண்மையிலே ஒரு கட்சிக்காரர் என்ற அளவில் திரு நரேந்திர மோடியுடைய முயற்சிகள் வந்து பாராட்டத்தக்க விதங்கள் சந்தேகமே கிடையாது. ஆனால் அவருடைய கட்சிக்காரரே வந்து நான் இது வித்ட்ரா பண்ண மாட்டேன் போயான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு பிரதம மந்திரி பேசும்போது ஒரு எம்எல்ஏ போஸ்ட்ல கண்டெஸ்ட் பண்ண ஒருத்தரே போ நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா எல்லாருமே அவங்கவுங்களுடைய நலத்தானே முதல்ல பார்ப்பாங்க. அப்ப இங்கேயும் அதே மாதிரி தானே பிஎம்கே ஆகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும் அவங்கவுங்களுடைய நலனை பார்ப்பாங்க. பாரிவேந்தருக்கோ ஏசி சண்முகத்திற்கோ தேர்தலில் வெற்றி பெறுவதை விட மத்தியில் ஆளுங்கட்சியுடன் இணக்கமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கலாம். அது எந்த ஒரு இண்டஸ்ட்ரீஸுக்கும் அது இருக்கும். யார் தவறு செய்யறாங்கன்னு சொல்ல, நேர்மையாக தொழில் நடத்துபவர்களுமே ஒரு இவங்க ஒன்றிய அரசை பகைச்சிக்கிட்டு தொழில் நடத்தணும்னு சொல்லி விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரியான காரணங்கள் இருக்கலாம். பிஎம்கேக்கு அப்படி இல்லை. PMK does not own any industrial unit. அவங்களுடைய பெரிய இண்டஸ்ட்ரியல் யூனிட்னா அவங்களுடைய அரசியல் கட்சி தான் இண்டஸ்ட்ரியல் யூனிட், வேற எதுவும் கிடையாது. ஸோ
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல், பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக அரசியல் சார்ந்து இன்னைக்கு களம் என்னவாக மாறிக்கொண்டிருக்கிறது, விரிவான உரையாடல் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு பல பெர்செப்ஷன்ஸை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம் மிஸ்டர் புன்னைவளவன், வணக்கம்.